மாதவா, நான் சங்கநாதத்திற்கு முன்பாக இரு தரப்பின் சேனையையும் தெளிவாக காண விரும்புகிறேன். தயவு செய்து ரதத்தை இரு சேனைக்கு நடுவில் செலுத்துங்கள்.
என்ன காண்கிறாய் பார்த்தா? மரத்தில் அமர்ந்த பட்சியை குறிவைக்கையில் அம்மரத்தின் கிளையை காணாமல் பட்சியின் கண்ணை கண்டவன் தற்சமயம் பரந்த யுத்த பூமியை காண்பதன் காரணம் என்ன?
எதிர்ப்பது பட்சியாயினும் பரந்த சேனையாயினும் அழிவுக்கு முன் ஆய்வு அவசியமாகிறது. ஒன்றை அறிய விரும்புகிறேன். இந்த யுத்தத்தில் எவருடைய மரணத்தால் தர்மம் ஸ்தாபிக்கப்படும்? எவருடைய மரணத்தால் தர்மமானது அறியப்படும்? இந்த மகா யுத்தத்தில் நான் என்ன பிராப்தம் பெறுவேன்? எனது மனம் குழப்பம் கொண்டுள்ளது.
தியாக எண்ணத்தோடு யுத்த களம் புகுந்தவன் நீ ஏன் இப்போது வீணாக இழப்பு பிராப்தம் பற்றி எண்ணுகிறாய்? தானம் என்பது யாதென்று அறிவாயா? அளிப்பவன் இழந்து பெறுபவன் பிராப்தம் பெறுவதாகும். ஆனால் தியாகம் என்பது வேறு. அளிப்பவன் இழப்பதை பெறுவது பரந்த அகிலமாகிறது.
இருப்பினும் மாதவா, தானம் அளிப்பதற்காக நான் இவ்விடம் வரவில்லை. நான் ஒன்றை அறிய விரும்புகிறேன். இந்த மகா யுத்தத்தில் நான் அதர்மத்தை மட்டும் அழிப்பேனா, இல்லை அதோடு சேர்த்து தர்மத்தையும் அழித்து விடுவேனா?
நான் கூறுவதை கேள்வாய் பார்த்தா. நீ அழிவு ஆக்கத்தை நல்கும் சக்தி பெற்றவனா? இவையும் ஆக்கத்தையும் உருவாக்குவது இறைவன் பார்த்தா. நீ அவனால் படைக்கப்பட்டவனே. வேதனையை தரும் வினாக்களை உன் மனதில் எழுப்பி எதற்காக குழப்பம் அடைகிறாய் பார்த்தா? முன்பே நான் உன்னிடம் உரைத்திருக்கிறேன், தானாற்றும் பணியின் மகத்துவத்தை அறியாதவன் கரத்திலேயே ஆண்டவன் மகத்துவம் வாய்ந்த பணியையாற்றும் பொறுப்பை அளிக்கிறான். அதை ஒருவேளை நீ மறந்திருக்கலாம். நன்றாக காண்பாயாக. ஆசை தீர அனைத்தையும் பார். தானத்தை வழங்கும் ஒருவனுடைய கரமானது தயக்கம் கொள்ளுமேயானால் தானத்தின் புண்ணியத்தினை அவனால் பெற இயலாது. இவ்விடம் யுவராஜன் Duryodhana நிற்கிறான். எண்ணிப்பார் பார்த்தா. பாஞ்சாலியை தாசியாக்கி கொலு மண்டபத்திற்கு வரவழைத்த பெருமை துரியனையே சாரும்.
துச்சாதனா, அழைத்து வா அந்த தாசி திரௌபதியை கொலு மண்டபத்திற்கு. பஞ்சவரின் மனைவி அஞ்சி பயந்து ஆணையை ஏற்க மறுத்தால் கூந்தலை பற்றி இழுத்து வா இந்த அவைக்கு.
இவரை தெரிகிறதா பார்த்தா? ஒரு வகையில் உனக்கும் மாமனாவார் இந்த Shakuni. இன்று தன் கரத்தில் வாளேந்தியுள்ளார். ஆனால் சூழ்ச்சி என்னும் சதிகொண்டு பலரின் வாழ்வை சிதைத்தவர் இவர். சிந்தித்துப் பார். இன்று இந்த Shakuni யே உனது தாயையும் பாண்டவர் ஐவரையும் வாரணாவதத்தில் சாம்பலாக்க சதி திட்டம் தீட்டியவர்.
வாரணாவதத்து மாளிகையில் உடைய ஐந்து எதிரிகளும் ஒன்று சேரவிருக்கின்றனர். அமைத்த அரக்கு மாளிகை அந்த ஐவரையும் உருக்குலைத்துவிடும்.
சற்று இங்கு பார் பார்த்தா. துச்சாதனன் இந்த கரமே அன்று பாஞ்சாலியின் கூந்தலை பற்றி இழுத்து வந்தது. கங்கை மைந்தர் மற்றும் குரு துரோணரையும் பார். பாஞ்சாலியின் துகிலுரிகையில் அவையில் அமைதி காத்தனர். அதோ அங்கிருக்கிறான் அஸ்வத்தாமன். அவனை பற்றியும் எண்ணுவார். அன்று அவன் உதிர்த்த அவதூறு வார்த்தைகளையும் சிந்தித்துப் பார்.
பாண்டவராய் பிறந்த பஞ்சவரோடும் இவள் அஞ்சமடைந்தவளாவாள். இவளை என் சகோதரியாக ஏற்க நான் வெட்கப்படுகிறேன்.
தற்சமயம் உன்னுடைய ஹிருதயத்தினில் பழி என்னும் உணர்வு தாண்டவமாடுகிறதா? இல்லை நியாயம் வேண்டுவதற்கு மனம் இன்னமும் ஏங்குகிறதா? ஆயுதம் ஏந்தும் எண்ணம் இன்னும் உன்னுள் தோன்றவில்லையா பார்த்தனே? இப்போது கூறு, இந்த யுத்தம் அவசியம்தானா?
ஆம் மாதவா, இந்த யுத்தம் அவசியமானது.
இப்போது இந்த யுத்தம் அவசியம் என்று தோன்றுகிறதா? எனில் அவனி புகழும் கங்கை மைந்தரை இன்னொரு முறை கூர்ந்து கவனி பார்த்தா. அனுக்ஷணமும் பாண்டவர் நலன் கருதி தன் அன்பை வாரி வழங்கியவர். யுதிஷ்டிரனுக்கு அதிகாரம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக பற்பல தடைகளை எதிர்கொண்டவர் இவர்.
இன்று வரை அஸ்தினாபுரத்து அரியணையை அரசனாய் நீ அலங்கரிக்கின்றாயோ அன்று வரை நான் அனுக்ஷணமும் அரியணையை ரட்சித்து காப்பேன். ஆனால் பாண்டுவின் புதல்வர்களுக்கும் ஆனந்தம் பெற ஓர் வாய்ப்பினை நல்கு.
அன்புக்குரிய பார்த்தா, குரு துரோணரை உற்று கவனித்து கடந்து வந்த பாதையை பார். அவர் மிகுந்த கர்வமும் பெருமையும் கொண்டு பல சீடரில் உனக்கு பரம ஞானத்தை வாரி வழங்கினார்.
அகிலம் அனைத்திலும் உன்னை விஞ்சிய ஒரு வில்லாளன் இல்லை என்கின்ற நிலையினை நான் உருவாக்குவேன்.
உன்னை தலை சிறந்த வில்லாளனாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர் தன்னுடைய சிரசில் பெரும் பாவத்தை சுமக்கவும் துணிந்தார். சிந்தித்துப் பார் பார்த்தா.
ஏகலைவா, குருதட்சணை தர வேண்டுமெனில் உனது வலதுகர பெருவிரலைத்தா.
அத்துடன் அங்கு விகர்ணனையும் கூர்ந்து கவனி. சூதாட்ட மண்டபத்தில் நியாயமான எண்ணத்தோடு கௌரவர்களையே எதிர்க்கத் துணிந்தவன்.
யுத்தத்தில் அரசன் தோல்வியை தழுவினால் அவன் ஆயுதத்தை பறிகொடுப்பான். ஆனால் ஒரு ஸ்திரீயின் துகிலை உரிப்பது தவறான செயல். வீரன் நிராயுதபாணி ஆவதற்கும் ஸ்திரீ வஸ்திரம் இழப்பதற்கும் வித்தியாசம் உள்ளது. அதோடு துருபத கன்னிகை குருவம்சத்தின் குலவது என்பதை மறந்து விடாதீர்கள்.
இவர்கள் அனைவரும் வதைக்கப்பட வேண்டியவர்களா பார்த்தா?
இல்லை மாதவா, இவர்களை எவ்வாறு நான் வதைப்பேன்?
உண்மையில் கடினம்தான். ஆனால் அர்ஜுனா, இந்த தரப்பு குறித்தும் நீ சிந்திக்க வேண்டும்.